அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இன்பால் உலகங்கள் யாவும் விளங்கின. துன்பால் இறந்தவர் துன்பற்று தோன்றினர். அன்பாலடியவர் ஆடினர் பாடினர். என்பால் அருட்பெரும் ஜோதியார் எய்தவே. பாம்பெலாம் ஓடின பறவையுட்சார்ந்தன. தீம்பலா வாழை மாத்தென்னை சிறந்தன. ஆம்பலன் மென்மேலும் ஆயின. என்னுளத்து ஓம்பல் என் அருட்பெரும் ஜோதியார் ஓங்கவே. மலம் கழிந்து உலகவர் வானவர் ஆயினர். வலம் பெரு சுத்த சன்மார்க்கம் சிறந்தது. பலம் பெரு மனிதர்கள் பண்புளர் ஆயினர். நலம் பெரும் அருட்பெரும் ஜோதியார் நண்ணவே. முன்னுள மார்க்கங்கள் யாவும் முடிந்தன. மன்னுள சுத்த சன்மார்க்கம் சிறந்தது. பன்னுளம் தெளிந்தன பதினடம் ஓங்கின. என்னுளத்து அருட்பெரும் ஜோதியார் எய்தவே. விடம் பெற்ற உயிர் எல்லாம் விடமற்று வாழ்ந்தன. மடம் பெற்ற மனிதர்கள் மதி பெற்று வாழ்கின்றார். திடம் பெற்றே எழுகின்றார் செத்தவர் தினம் தினம். நடம் பெற்ற அருட்பெரும் ஜோதியார் நண்ணவே. அண்டமும் அகிலமும் அருள் அரசாட்சியை கொண்டன ஓங்கின குறையெல்லாம் தீர்ந்தன. பண்டங்கள் பலித்தன பரிந்தெனது உள்ளத்தில் எண்டகும் அருட்பெரும் ஜோதியார் எய்தவே.
குணங்கள் சிறந்தன குற்றங்கள் அற்றன, மணங்கள் விளங்கின வாழ்வுகள் ஓங்கின, பிணங்கள் எல்லாம் உயிர் பெற்று எழுந்தோங்கின. இணங்க அருட்பெரும் ஜோதியார் எய்தவே. பத்தர்கள் பாடினர் பணிந்து நின்றாடினர், முத்தர்கள் மெய்ப்பொருள் முன்னி மகிழ்ந்தனர், சித்தர்கள் ஆனந்த தெள்ளமுது உண்டனர். சுத்த அருட்பெரும் ஜோதியார் தோன்றவே. ஏழுலகவத்தை விட்டேறினன் மேனிலை, ஊழிதோர் ஊழியும் உயிர் தழைத்து ஓங்கினன். ஆழியான் நயன் முதல் அதிசயத்திடையினுள் வாழி அருட்பெரும் ஜோதியார் மன்னவே. இருட்பெருமலமுழுதும் தவிர்ந்திற்றன, மருட்பெரும் கண்மயமும் மாயையும் நீங்கின. தெருட்பெரும் சித்திகள் சேர்ந்தன என்னுளத்து, அருட்பெரும் ஜோதி என் அன்பில் கலந்ததே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.